இன்னைக்கு நம்ம மெய்யழகன் படம் எப்படி இருக்கு அப்படின்ற மூவி ரிவ்யூ பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். சொத்து பிரச்சனையில பூர்வீக வீடு சொந்தத்துக்கு போயிடக்கூடாது, இதுக்கு மேல அங்க வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்ல இருக்க நீடாமங்கலத்துல இருந்து தன்னோட மனைவி மகன் அருள்மொழி இவங்க கூட சென்னைக்கு வராரு அறிவுடை நம்பி, அதாவது ஜெயபிரகாஷா நடிச்சிருக்கிறவரு. இருபது வருஷமா ஊருக்கு போகாம இருக்கிற அவங்களுக்குள்ள கோபம் இருந்தாலும் ஊர் பாசம் ஊறிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் தன் மேல பாசம் கொண்ட சித்தப்பா மகள் புவனா கல்யாணத்துக்காக சொந்த ஊர் போக வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. தங்கச்சிய சந்திச்சுட்டு அடுத்த பேருந்துலயே திரும்பிடணும் அப்படின்னு நினைவுக்கு போற அவங்க அங்க சந்திக்கிற பெயர் தெரியாத தன் மீது அத்தான் அப்படின்ற பாசத்தை பொழியறது யாரு அப்படின்றதுதான் இந்த ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அன்புல மொத்தமா கரைஞ்சு போறாருங்க. இதுங்க பார்த்த உடனே தன்னை விட எல்லாத்துலயுமே உயர்ந்திருக்கிற அந்த இளைஞர் யாரு, அவருக்கும் இந்த அருள்மொழிக்குமான உறவு என்ன அப்படின்றதுதான் இந்த படத்தினுடைய கதை அப்படின்னே சொல்லலாம். நைன்டி சிக்ஸ் படத்துல ராம் ஜானுக்கு நடுவுல காதல நோஸ்டாலஜிக் ரசனையோட தந்த டிரெக்டர் பிரேம்குமார் அதே டெம்ப்ளேட்டுக்குள்ள ஊரையும் அத்தான் மாப்பிள்ளை உறவையும் உறவுகளையும் பொருத்தி நெகிழ வைக்கிற முயற்சிக்கிறாரு. கொஞ்சம் மெதுவா நகர்ந்தாலும் அவரோட முயற்சி முதல் பாதியில நல்லாவே போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு செருக்கு சரியா கேரக்டரோட தேர்வும் அவங்களோட நடிப்பும் பார்வையாளர்களை கதையோட ஒன்ற வைக்கிற மேஜிக்க இயல்பியா. உள்ளூர்ல குடிகாரனுக்கு கட்டி கொடுக்கப்படுற அத்தை மகள் நான் உன்னையே கட்டியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட அருள்மொழி கிட்ட சொல்றது, தங்கையோட கல்யாணத்துக்கு பெண் அண்ணன் கொண்டு வந்த கிஃப்ட மேடையிலே பிரிச்சு அத அணிஞ்சுக்கிற பாசம், பல வருஷம் கழிச்சு வந்திருக்கிற அத்தானை ஏமாத்திட்டு ஒரு நாள் இரவு தங்க வச்சு விடுற மாப்பிள்ளையோட மகிழ்ச்சி அப்படின்னு ரொம்பவே எமோஷனலாவும் கலகலப்பாவும் கிடக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப்ல வெண்ணி பறந்தலை போர், சோழனின் வீரம், ஈழப்போர், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல உயிரிழந்த பெண்ணுக்கு திதி கொடுக்கறது அப்படின்னு பாடம் எடுக்கிற காட்சிகள் வசனங்களா நல்லா இருந்தாலும் அதனுடைய லென்த்து கதைக்கு தொடர்பில்லாம இருக்குதோ, ஜல்லிக்கட்டும் பொறுமைக்கு பெரிய சவாலா ஆகுது. இயல்பான நடிப்புல அதிகமான லைக்குகளை அள்ளி கொடுக்கறாரு அத்தான் அரவிந்தசாமி. தான் மேல பாசம் வச்சிருக்கிற கார்த்தியோட பேர் தெரியாமலேயே குற்ற உணர்ச்சியால தவிக்கிற இடங்கள்ல ரொம்பவே கலங்க வைக்கிறாரு. எப்பவுமே கலகலப்பா பேசிட்டு இருக்க வெள்ளந்தி மனுஷரா நடிப்புல ரொம்பவே மெருகேற்றி இருக்கிறாரு கார்த்தி. இது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் கச்சிதமா பொருந்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்தியோட மனைவியா தான் ஸ்ரீதிவ்யா நடிச்சிருக்காங்க. அண்ட் பாசக்கார மாமாவா ராஜ்கிரண், அரவிந்த் சாமியோட மனைவியா தேவதர்ஷினி, அப்பாவா ஜெயபிரகாஷ், சரண் சக்தி அப்படின்னு இவங்களோட கேரக்டர் ரோல் எல்லாமே சூப்பரா நம்மள கவனிக்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். கோவிந்த் வசந்தாவோட மியூசிக்ல யாரோ இவன் யாரோ அப்படின்ற பாடல் நம்மள ரொம்பவே உருக வைக்குது அப்படின்ற மாதிரிதான் தோணுது.
மகேந்திரா ஜெயராவோட ஒளிப்பதிவு தஞ்சையோட அழகைய இரவு காட்சிகளை ரொம்பவே ரசிக்க வைக்குது. செகண்ட் ஹாஃப்ல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா மெய்யழகன் படம் இன்னும் கொஞ்சம் சூப்பரா வந்திருக்கும்ல, அதுவும் மெய்யழகனை நம்ம கொண்டாடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியே பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.